இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஆளுமையை பத்தி பேசுறாங்க. உலகத்தில் ஆக பெஸ்ட் லீடர் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்க தான் உலகத்தில் ஆக தலை சிறந்த ஒரு லீடர். இவர் வந்து ராமகிருஷ்ணா ராஓ என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவ ஞானி, ஒரு பிலோசபர், ஒரு ப்ரொஃபசர், இந்தியாவுடைய ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறாரு. இவர் அதிகமா இஸ்லாம சர்ச் பண்ணக்கூடியவர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி நிறைய ஆர்டிக்கல் எழுதக்கூடியவர். இவர் நபி அவங்களை பத்தி சொல்லக்கூடிய நேரத்துல the personality of Muhammad sallallahu alaihi wasallam, it is most difficult to get into the whole truth of it. ஒட்டு மொத்தமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவருடைய ஆளுமையை கொண்டு வர ஏழுமாண்டு கேட்டா ஒருவராலும் இவருடைய ஆளுமையை கொண்டு வர முடியாது என்று சொல்லி முதலாவது வரியை கொண்டு ஆரம்பிக்கிறார். நபி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி, நபி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆளுமை, அதை ஒரு மனிதன் தன்னுள்ளுக்கு கொண்டு வர ஏழுமாண்டு கேட்டு அவர் சொல்றாரு, it is difficult. அது ஒரு காலம் என்ன செய்யாது, முடியாத ஒரு காரியம். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்கவர் தான் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் ஒரு முஸ்லீம் அல்ல, இவர் ஒரு முஸ்லீம் அல்ல. அடுத்தது இவரோட முக்கியமான விஷயம் பிலோசபி. பிலோசபிங்கிறது என்ன? தத்துவத்தை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி இந்த கருத்தை அவர் சொல்றாரு. அவர் சொல்லக்கூடிய நேரத்துல சொல்றாரு, only glimpses of it can I catch. ஒரேடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஆளுமை என்னால கேட்ச் பண்ண முடியாது. ஒரு வசனத்துல அல்லது ஒரு வரியில ரெண்டு மூணு விஷயத்துல நபி அவங்களோட பர்சனாலிட்டி என்னால சொல்ல இயலுமான்னு கேட்டா என்னால சொல்ல முடிக்க முடியாது. ஏன் அவ்வளவு பர்சனாலிட்டி இது? What is the demaric succession of picture eye sense? ஒரே பார்வையில பார்க்கக்கூடிய நேரத்துல சார் ஜஸ்ட் லைக் அ வாவ். நபி அவங்களை பார்த்து என்ன செய்யலாம், ஒரு ஆச்சரியமான ஒரு வியப்ப முன்வைக்க இயலுமே ஒழிய வேற ஒரு வார்த்தையும் எங்களால சொல்ல முடியாது. நபி அவங்களோட வாழ்க்கை அவ்வளவு ஆச்சரியமானது. இஸ்லாம் அவ்வளவு முன் உதாரணத்தையும் அவ்வளவு ரோலையும் எங்களுக்கு என்ன செஞ்சது, பிளே பண்ணி காட்டி தந்தது அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊடாக. அப்ப எல்லாம் சொல்லப்பட்டும் எல்லாம் காட்டப்பட்டும் அந்த ஒன்றும் இல்லாத ஒரு சமூகமாக எங்களோட சமூகம் என்ன செய்யப்பட்டது, இப்ப தாழ்த்தப்பட்டு எதுவுமே எங்கிட்ட என்ன ஒன்றும் இல்லை. நாங்க எல்லாம் வைத்து இன்னொரு சமூகத்திட்ட தான் நாங்க கையேந்தி இருக்கணும் என்கிற ஒரு சிச்சுவேஷனுக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம். எல்லாம் இருந்தும் எங்கிட்ட. அப்ப ஒரு சொல்லக்கூடிய நேரத்துல சொல்ல, there is Muhammad Prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் the prophet. முதலாவது ஒரு கண்ணியமானவர், ஒரு ரெஸ்பெக்டான மனுஷன் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொல்ல த வாரியர், அவர் ஒரு போர் வீரன், அவருடைய வீரத்தன்மை உலகத்துல யாருக்கும் கிடையாது. மூணாவது சொல்றாரு த பிசினஸ் மேன், உலகத்துல அவரை மாதிரி வியாபாரம் செஞ்சவங்களும் என்ன யாரும் கிடையாது. நுபுவத்துக்கு முன்னால நபி அவங்களுக்கு கிடைச்ச பட்டம் என்ன, அன்னவு தாஜிர், அவர் ஒரு வியாபாரி. ஹஜ்ரத் ஹதீஜாவை திருமணம் முடிக்கிறதுக்கு மெயின் காரணம் மெயின் காரணம் வியாபாரி. முஷாரக்கா முராபஹாவுடைய கன்செப்ட் அறிமுகப்படுத்தினது யாரு? ஹதீஜா நாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க தான் அந்த பிசினஸ் கன்ஸ்ட்ரக்ஷனை ஆரம்பிச்சாங்க, கொண்டு வந்தாங்க சமூகத்துல. அதுல வேலை செஞ்ச ஒரு நபர் தான் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நுபுவத்துக்கு பின்னால அமீன் சாதிக் கண்ட பட்டம் எல்லாம் கேட்கல, நுபுவத்துக்கு முன்னால கேட்டது, பின்னால கேட்கல. முன்னால கேட்டதுதான் சிறந்த ஒரு வியாபாரி. நபி அவங்க சொன்னாங்க. அதுக்கு பின்னால அவர் சொல்ல ஸ்டேட்டஸ் மேன், ஒரு அந்தஸ்துள்ள மனிதர் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது சொன்னாங்க ஓத்தண்ட பேச்சாளர். அவர்களை போல நாவன்மை மிக்கக்கூடியவர்கள், அவர்களை போல பேசக்கூடியவங்க வேற யாருமே உலகத்துல கிடையாது. அடுத்தது சொல்றாங்க பெர்ஃபார்மர், ஒரு சீர்திருத்தவாதி ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு பெரிய ஒட்டு சமூகத்தை என்ன செஞ்சாங்க, கொண்டு போய்த்து சுவர்க்கவாதிகளா ஆக்குனாங்க. எங்களை போல அறகுறையா இருந்த சமூகம் இல்லை, சும்மா நோமல் பாவங்களை செஞ்சு கொண்டு அப்படி இருந்த சமூகம் இல்லை. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான் என்ன, குந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்திம் மினன்னார், நரகத்துடைய விளிம்புல இருந்த சமூகம். அப்ப அத்தனை சமூகத்தையும் சொர்க்கவாதியாக ஆக்குன ஒரு சீர்திருத்தவாதி ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததுதான் ப்ரொடெக்டர் ஆஃப் செல்ஃப்ஸ், அடிமைகளின் பாதுகாவலர். அடிமைகளுக்கு உரிய உரிமையை தெளிவாக பேசின ஒரே மார்க்கம் இஸ்லாம். அடிமைகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் உரிமை வேணும் என்று பேசின ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அடுத்து சொன்னாங்க எம்பசிப்பர் ஆஃப் உமன், பெண்களுடைய என்ன சொல்றது, பெண்களுடைய உரிமைகளை பாதுகாத்தவங்க ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களுக்குரிய என்னென்ன உரிமைகள் என்னென்ன பற்றி சேரணுமோ அதை கொடுத்தவரும் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த த ஜட்ஜ், உலகத்திலேயே நீதம் தவறாத ஒரு நீதிபதியும் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொன்னாங்க சைண்ட், அவர் உலகத்துல ஆகப்பெரிய ஒரு புனிதர், ஒரு புனிதமானவர். அவரை விட்டும் ஒருத்தர் ஒரு புனிதமானவர் என்ன செய்ய முடியாது, யாராலும் இருக்க முடியாது. இது எங்கட கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தர் சொல்ல இல்லை, ஒரு பிலோசபர், ஒரு தத்துவ ஞானி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி சொன்னது. இதை ஏன் நான் பேசுறேன்டா, இது அத்தனைக்கும் சொந்தக்காரர்கள் யார்? நாம. எங்கட சிந்தனை யாருடைய சிந்தனையை போல இருக்கணும்? நபி அவங்களோட. எங்கட வாழ்க்கை யாருடைய வாழ்க்கையை போல இருக்கணும்? நபி அவங்களோட. எங்கட பொறுப்பு யாருடைய பொறுப்பு போல இருக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கட சோசியலை சமூக கட்டமைப்பு யாரை போல இருக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கட ரோல் மாடல் அவங்க. வெறுமனே தோற்றத்துக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நாங்க ஃபாலோ பண்றது ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப இது அவ்வளவும் யார்கிட்ட இருக்க வேண்டிய பண்பு? உலமாக்களாகிய எங்களிடத்துல இருக்க வேண்டிய பண்பு. இன்னும் பேசுறாரு.
அடுத்த ஒருத்தர் ஜார்ஜ் பெர்னாண்ட் ஷா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர், சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு தத்துவ ஞானி. அவர் உண்மையான இஸ்லாம், த ஜெனுவின் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய புக்ல வந்து இந்த கருத்தை அவர் பதிவு செய்தார். அவர் சொல்றாரு வந்து சேவர் ஆஃப் ஹியூமனிட்டி, மனிதர்களை மீட்கக்கூடியவர் தான் ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்றாங்க, மனித குலத்தை மீட்பவர் என்று அவர் அழைக்கப்பட வேண்டும். அவர் சொல்றாரு, he must be called, அவர் கட்டாயம் அழைக்கப்படணும். எப்படி அழைக்கப்படணும் தெரியுமா? சேவியர் ஆஃப் ஹியூமனிட்டி, மனித குலத்தை மீட்கக்கூடியவர் என்று தான் ஹஜரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்பட வேண்டியவர். கட்டாயம் நாங்க கூப்பிடலே அவர் அப்படித்தான் கூப்பிடணுமே. அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை அவர் சமூகத்துல செஞ்சுட்டு போயிட்டார். அவர் சொல்றாரு வந்து, ஒரு சர்வாதிகார ஒரு நாட்டுடைய கட்டமைப்புல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போயிட்டு தலைவராக வச்சா, அவருக்கு அந்த பொறுப்பை தூக்கி கொடுத்தா, அவர் சொன்னாங்க வந்து மனிதனுக்கு அத்தியாவசிய தேவையா இருக்கக்கூடிய பீஸ் அண்ட் ஹாப்பினஸ், அமைதி மகிழ்ச்சி, இது ரெண்டினூடாக அந்த சர்வாதிகார கட்டமைப்பையே தன்னை கீழால கொண்டு வந்து மாற்றக்கூடிய சாத்திய கூறு உள்ளவர் தான் ஹஜரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கருத்தை இந்த மனிதர் அந்த புக்ல பதிவு செஞ்சுக்கிறாரு. தானே? அப்ப எங்களால சமூகத்தை மாத்த இயலுமா இயலாதா என்று கேட்டா என்ன செய்யலாம்? மாத்த முடியும், மாற்றலாம். இது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை. அடுத்தது இவர் வந்து அல்போன்ஸ் டி லெம்ப்ரின் என்று சொல்லக்கூடியவர், பிரான்ஸ் நாட்டுடைய வரலாற்று ஆசிரியர், அதோட சேர்த்து ஒரு தத்துவ ஞானி, பிலோசபி ஃபீல்ட்ல இருக்கக்கூடியவர். இவர் சொல்றாரு, இவர் மூணு கேட்டகரியை சொல்றாரு. இவர் மூணு விஷயத்தை டிஃபைன் பண்ணி அழுத்தம் திருத்தமாக சொல்லி மூணு விஷயத்த சொல்றாரு. ஒரு மனிதனுடைய மேதை, ஒரு மனித மேதை வைங்களேன், உலகத்துல நல்லா படிச்சிருக்காரு ஒரு மனிதன், ஒரு குவாலிட்டியான மனிதன் என்று சொன்னா அவன்கிட்ட இந்த மூணு பண்புகள் இருக்கணுமா? இந்த மூணு பண்புகள் இருந்தா அவனை வந்து உலகத்துல மனித மேதை என்று சொல்லலாம், ஒரு மனித மேதை என்று சொல்லலாம் என்று சொல்லிட்டு மூணு விஷயத்தை அவர் அடையாளப்படுத்துறாரு. முதலாவது அடையாளப்படுத்துறாரு கிரேட்னஸ் ஆஃப் பர்பஸ். ஒரு கண்ணியமான ஒரு தூர நோக்கு இல்ல ஒரு இலக்கு இருக்கணும் அந்த மனிதர் இடத்துல. சும்மா என்னத்துக்கு பிறந்தோம் என்ன செய்யக்கூடாது, உலகத்துல வாழ்றது இல்லை. நோக்கத்தை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பேசுறான். பேசுறானா இல்லையா? என்ன பேசுறான்? அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசன். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? உங்களை நான் வீணாக படைத்திருக்கிறேன், விளையாட்டுக்காண்டி படைத்திருக்கிறேன்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களான்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அப்ப என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? அப்ப சும்மா படைக்கல, உனக்கு எய்ம் ஒன்று என்ன செய்யப்பட்டது, உனக்கு வழங்கப்பட்டிது, உனக்கு ஒரு கோல் இருக்குது, நீ அதை நோக்கி ஓட வேண்டிய தேவை இருக்குது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவா விளங்கப்படுது. அவர் சொல்றாரு, ஒரு மனிதனிடத்த கோல் இருக்குது, தூர நோக்கி இருக்குது. ரெண்டாவது சொல்றாங்க ஸ்மால்னஸ் ஆஃப் மீன்ஸ், சின்ன சின்ன முயற்சியை செஞ்சு கொண்டிருக்கிறாரு, சிறிய சிறிய வழிமுறையில், பெரிய ஹரக்கத்து இல்ல. நான் பாலிய பிரட்ட போறேன், சமூகத்தை மாத்த போறேன்னு சொல்லி ஏறி நின்றுட்டே செய்யல, குதிக்க இல்ல, சின்ன சின்ன முயற்சிகள் அதுக்காக வேண்டி நடந்து கொண்டிருக்குது. இந்த தன்மை மீக்குது. மூணாவது சொல்றாங்க, இந்த ரெண்டு தன்மையாலையும் வியக்க வைக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்ஸ் அவருக்கு வருது. அஸ்டோனைசிங் ரிசல்ட்ஸ், வியக்க வைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்குது. ஒரு மனித மேதைக்கு இந்த மூணு குவாலிட்டியையும் கொடுத்தா, என்ன மூணு குவாலிட்டி? நோக்கம் உள்ளவராக இருக்கணும், சின்ன சின்ன தொடரான முயற்சி உள்ளவராக இருக்கணும். அந்த ரெண்டாலையும் அவருக்கு ஒரு ஆச்சரியமான சமூகத்துடைய ஒரு மாற்றம் என்ன செய்யணும், அவருக்கு உண்டாகணும். இந்த மூணு குவாலிட்டியும் ஒருத்தட்ட இருந்தா அவருக்கு தான் மனித மேதை என்று சொல்லலாம் என்று வச்சா, அவர் சொல்றாரு, வரலாற்றுல முஹம்மதோட ஒப்பிடக்கூடிய எந்த மனித மேதையையும் உலகத்துல என்ன செய்யலாது, பார்க்க முடியாது. என்ன செய்யலாது, பார்க்க முடியலாது. இது எங்கட முஸ்லீம் சொன்ன கருத்து அல்ல. இது எங்கட முஸ்லீம் ஒரு தலைவர் சொன்ன கருத்தோ, ஒரு ஆலிம் சொன்ன, பெரிய பெரிய மூத்த ஆலிம் சொன்ன கருத்தோ இல்ல. இது வந்து மாற்று மதத்தவர்கள் எங்கட ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொன்ன ஒரு முக்கியமான ஒரு கருத்து. சரிதானே? அப்ப இது என்ன செய்யணும்? இந்த மூணு பண்பும் யார்கிட்ட இருக்க வேண்டிய பண்பு? ஒரு ஆலிம்களிடத்துல இருக்க இலட்சியத்தோட இலக்குகளோட வாழணும். ஏண்டா புறந்தோம், ஓத வச்சிட்டாங்க, இல்ம சுமந்துட்டோம் எங்கட வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போக முடியாது, முடியவே முடியாது. ஏண்டா இன்னைக்கு என்ன செய்யப்படுது எங்களுக்கு பின்னுக்கால ஒரு கேள்வி இருக்குது. அப்ப அதுக்கான முயற்சி நாங்க கட்டாயம் செஞ்சே ஆகணும். இது ரெண்டுமே எங்களுக்கு சரியா இருந்தா எங்களுக்கு என்ன செய்யும், ஒரு முடிவு, எங்களுக்கு ஒரு மாற்றம் சமூகத்துல எங்களே கிடைக்கும்.